தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆண்டுகள் பல கடந்த ஆசிரிய பள்ளி என்று ஆலமரம் போல் தாலுக்கா வில்லடிச்சு பாட வந்தோம்.
ஆண்டுகள் பல கடந்த ஆசிரிய பள்ளி என்றும் ஆலமரம் போல் தழைக்க வில்லடிச்சு பாட வந்தோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினி பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. எக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் எடுத்த உடனே சந்தேகமா? நான் இன்னும் தொடங்கவே இல்லையே.
தொடக்கமே சந்தேகம்தான்.
எல்லா சந்தேகங்களும் தீர்த்து வைக்கத்தானே இந்த நிகழ்ச்சி. சொல்லு, என்ன சந்தேகம்?
எப்ப பாரு தொடங்கும் போது கலைமகளையே கூப்பிடுறீங்களே, ஏங்கா?
சரியான சந்தேகம். இப்ப நம்ம எல்லாரும் கலையை கத்துக்கிறதுக்காக கலை திருவிழாவிற்கு வந்திருக்கிறோம். ஏன்னா இதை தொடங்கி மூணு வருஷம் ஆகுது. கலைமகளை கூப்பிடலைன்னா நல்லாவா இருக்கும்? கண்டிப்பா கருத்து சொல்லாம போக கூடாது. இப்ப நம்ம எல்லாரும் நாட்டு நடப்புகளை அலசலாமா?
அலசி ஆராய்ஞ்சிருவோம். கொஞ்சம் எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டுமா?
எப்ப பாரு திங்கிறதுலயே சாப்பாடு கிடைக்கும்.
மழை பெய்யறதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியுமா? நம்ம செய்யற சில காரியங்களால் தான் மழையே வர மாட்டேங்குது.
நம்ம என்னத்தக்கா செய்யறோம்? வில்லுப்பாட்டு தானே பாடுறோம், அது ஒரு தப்பா?
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தில் புகையிலை சுற்றுச்சூழல் கெட்டதே, வானம் மழை பெய்வதில்லை சிக்கலாச்சே.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
இப்ப புரிஞ்சுதா? மரங்களை கணக்கு வழக்கு இல்லாம வெட்டுறதும் வாகனங்களில் இருந்து வரும் புகையும் ஆலைகளில் இருந்து வரும் புகையும் கழிவுகளும் தான்.
சரிங்கக்கா. ஓ, அதான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு எல்லா பக்கமும் எழுதி வச்சிருக்காங்களா? இன்னைக்கே வீட்டுக்கு போய் நாலு மரக்கண்ணை வாங்கி நட்டு வச்சிடுறேன். மரம் வச்சிடலாம், ஆனா தண்ணி ஊத்தலாம்னா கிணத்துல தண்ணி ஊத்தி போயிருக்கே, அதுக்கு என்னக்கா பண்றது?
ஆமா, என்ன கேளு, கிணத்துல தண்ணி வத்தி போகிறதுக்கும் நாம தான் காரணம்.
என்னக்கா இப்படி பை போடுறீங்க? கிணறு வத்தி போற மாதிரி நாம எதுவும் செய்யலையே, எது கிடைத்தாலும் நாங்க தான் கிடைச்சோமா?
சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளு. பத்து பைசா பொருளை வாங்கி நானும் அத பையக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
ஆமா, பையக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
பிளாஸ்டிக்குள்ள செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம்.
மக்காத அந்த பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய், மக்காத அந்த பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழைநீர பூமிக்குள்ள போகாம தடுக்கிறது. வத்தாத கேணி கூட வத்தி போக வச்ச இந்த மக்காத இந்த பை வாங்காம விட்டு விடு. பத்து பைசா பொருளை வாங்கி நானும் அத பையக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
ஆமா, பையக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
பிளாஸ்டிக்குள்ள செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம்.
இப்ப புரியுதா? மழை நீர் மண்ணுக்குள்ள போனா தான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், கிணத்துல தண்ணி வத்தாம இருக்கும்.
என்னக்கா இத்துணுண்டு பை தானே, இது போயா மழை தண்ணீரை தடுக்கும், போங்கக்கா.
அட, நீ மட்டுமா பிளாஸ்டிக் கவர்களை வாங்கி யூஸ் பண்ணி தூக்கி போடுற? உலகமே அதை தானே யூஸ் பண்ணி தூக்கி போடுது. அது மட்டுமா, அறிவியல் வளர்ச்சிங்கிற பேர்ல பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கி போட்டுடுறோம். அது பூமியின் மேல் மட்டத்தை ஆக்கிரமிச்சு பயங்கரமான விளைவை ஏற்படுத்துகிறது.
அப்புறம் எப்படி வீட்டுக்கு பொருள் வாங்குறது?
ஏன் கோணி பையில வாங்கு, காகித பையில.
அத்திந்தோம் திந்தியும் தொந்தனதிந்தாதிருந்தோம் தனதிந்தோம் திந்தியும் தொந்தனதிந்தாதிருந்தோம் ஆடாத ஜவ்வாது மனாடிடும் பொம்மி ஆண்டவன தாராட்டும் இசை கேளடி பொம்மி.
நாத்து நடும் பண்டுகளே நடவும் பாட்டு பாடையில நாத்து நடும் பண்டுகளே நடவும் பாட்டு பாடையில தாக முன்ன நீங்க
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே.